எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட முப்பத்தி மூணாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணே கால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேன். சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேங்க. விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். பூஜை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மூன்றாம் பிறை சந்திர தரிசனம்ங்க. இது தெய்வீக பிறைங்க. சிவன் முடி மீது அணிஞ்சிருக்கிறதால இந்த பிறையை வணங்குனா கஷ்டம் வருத்தம் நீங்கும், மன அமைதி ஆனந்தம் கிட்டுங்க. சந்திர தரிசனம் பண்ணுறப்ப கையில் காசோ பணமோ வச்சுக்கிட்டு வலப்புறமாக மூணு முறை சுற்றி வணங்கணும். பெண்கள் இதை வணங்கினா மாங்கல்ய பலம் கிட்டும். இதை கும்பிட்றவங்க எல்லாருக்கும் ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரம் உள்ளவங்க எல்லாரும் வழிபட்டால் பரிபூரணமாக அருள் கிட்டும். ஒரு குட்டி கதைங்க. தட்சன்றவர் இருக்கார். அவருக்கு இருபத்தி ஏழு மகள்கள். இருபத்தி ஏழு பேரையும் சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. இதில் ரோஹிணி கார்த்திகை அப்படின்ற ரெண்டு பெண்கள் மட்டும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதனால் சந்திரனுக்கு அவங்க ரெண்டு பேர்த்து பேரில் ரொம்ப பாசம் அதிகம். உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தட்சன் அப்பாட்ட வந்து புகார் சொல்கிறாங்க. உடனே அப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு. அந்த ரோஹிணி கார்த்திகை தன்னோட இரண்டு பெண்களையும் பார்த்து உங்களுடைய அழகு பிரகாசம் எல்லாம் மறையட்டும் அப்படின்னு அப்பா சாபம் கொடுத்துட்றாரு. உடனே ரெண்டு பெண்களும் மகள்களும் இந்த சாபத்தை திரும்ப பெற சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே அவரால் அதை பெற முடியலை. ஏன்னா அவருடைய தவ வலிமை குறைஞ்சி போச்சு. உடனே சிவனை நோக்கி கடும் தவத்தில் இருக்காங்க இந்த ரெண்டு பெண்களும். இவங்க தவத்தை மெச்சி சிவன் நேர்லேயே காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுக்கறதோட இல்லை, சிரசிலேயே மூன்றாம் பிறையாக மாற்றி சூடிக்கிட்டாரு. அதனால தான் மூன்றாம் பிறையை வணங்குறோம். மூன்றாம் பிறையை வணங்கினா சிவனோட சிரசையே நேரில் பார்த்து வணங்குனதாக அர்த்தங்க. அதனால் மூன்றாம் பிறை ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. எல்லாரும் இன்னைக்கு சாயந்தரம் வழிபடலாம்.